ஓம் நமச்சிவாய. நாம் பெரிய புராணத்தின் முன்னுரைக்கு பிறகு சேக்கிழாரின் வாழ்க்கை வரலாற்றின் ஒரு சிறு குறிப்பையும், பிறகு திருவாரூரின் புகழை சொல்வதற்காக சேக்கிழார் திருத்தொண்டர் புராணத்தில் மனுநீதி சோழனின் சிறப்பையும் விளக்கிய நிகழ்வுகளையும் பார்த்தோம். இப்போது திருத்தொண்ட புராணத்தின், அதாவது நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாற்றுக்குள் நுழைய இருக்கின்றோம். அவற்றுள் முதலாவதாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், உரைக்குள் செல்லலாம். இமயமலை பகுதியில் யாவரும் அறிவதற்கு அரியவனான சிவபெருமான் என்றும் சிறப்புடன் வாழ்கின்ற இடம் கைலாயமலை. அங்கு முனிவர்களின் வேத ஒலியும் வித்யாதாரர்கள் இசைத்திடும் வீணையின் இன்னிசையும் தேவ துந்திபிகளின் ஒளியும் நிறைந்து இருக்கும். அகன்ற இடங்களில் கோடிக்கணக்கான சிவகணங்கள் ஆடி பாடிக்கொண்டிருப்பார்கள். பல்வேறு இசைக்கருவிகள் ஒலிக்க அதற்கேற்ப அரம்பையர் ஆடுவார்கள். அங்கு நான்முகன், திருமால், இந்திரன் முதலிய தேவர்கள் திருவாயிலில் காத்திருப்பார்கள். பூதகணங்களின் நாயகனான நந்திதேவன் கையில் உடைவாள் பிரம்புடன் திருவாயிலில் காவல் புரிவார். திரு கைலாயில் சிவபெருமான் இமயவல்லியுடன் யாவரும் வணங்கிட வீற்றிருப்பார். அந்த மலையின் அடியில் ஆயிரக்கணக்கான முனிவர்கள் ருத்ராக்கம் அணிந்து ஐந்தெழுத்தை ஓதியிருப்பார்கள். அவர்களின் தலைவர் உபமன்யு முனிவர். இறைவன் அருளால் பாற்கடலை குடித்தவர், கண்ணபிரானுக்கு திருவடி தீட்சை அளித்தவர். அங்கு 1000 சூரியர்கள் போல் ஒரு ஜோதி தோன்றிட வியப்படைந்த முனிவர்கள் உபமன்யு முனிவரை அதை பற்றி கேட்டார்கள். அவர் உண்மையை உணர்ந்து அது நம்பியாரூரார் கைலைக்கு திரும்பி வரும் ஜோதி என்றார். தம் கைகளை கூப்பி தொழுதார். முனிவர்களும் வணங்கினார்கள். முனிவர்கள் சுந்தரரின் பெருமையை கூறும்படி வேண்டினார்கள். உபமன்யு முனிவர் அவர் பெருமையை கூற ஆரம்பித்தார். ஆலால சுந்தரர் இறைவனுக்கு மலர்களை மாலையாக தொடுத்தளிப்பவர். அவர் ஒரு நாள் மலர் கொய்ய நந்தவனம் சென்றார். அதே நந்தவனத்திற்கு உமையம்மைக்கு மலர்கள் கொண்டு செல்ல கமலினி, அனிந்திதை என்ற மகளிரும் சென்றார்கள். ஆலால சுந்தரர் அவர்களை கண்டு அவர்களிடம் மனதை செலுத்தினார். அவர்களும் அவரை கண்டு அவர் மேனி அழகில் மயங்கினார்கள்.
ஆலால சுந்தரர் முதலில் மலர்களை எடுத்துச் சென்றார். அவர்களும் மலர் கொண்டு பின் சென்றார்கள். இறைவன் அதை உணர்ந்து ஆலால சுந்தரிடம், நீ மகளிர் மேல் மனம் வைத்தார், ஆகையால் தென் திசையில் அவதரித்து அந்த மகளிருடன் இன்பம் துய்த்து பின்னர் நம்பால் அணைவாய் என்றார். ஆலால சுந்தரர் கலங்கியவராக கைகூப்பி, ஐயனே, நான் மானிடராக பிறந்து மயங்கும் போது எளியனை தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமான் அவ்வாறே செய்வோம் என்றார். கமலினியார் திருவாரூரில் பரவையராக பிறந்தார். அனிந்திதை திருவொற்றியூரில் சங்கிலியராக தோன்றினார். சோழ நாட்டிற்கும் பாண்டிய நாட்டுக்கும் இடையில் இருப்பது திருமுனைப்பாடி நாடு. வளம் பொருந்திய அந்த நாட்டில் வைதீக சைவம் ஓங்கி வளரும்படி திருமறையோர் மிகுந்து வாழ்ந்திடும் ஊர் திருநாவலூர். அந்த பகுதியில் சிவனாருக்கு வழி வழியாக அகத்தடிமை செய்யும் ஆதி சைவகுலத்தில் சடையனார் தோன்றினார். அவருடைய மனைவி இசைஞானியார், கற்பில் சிறந்தவர். இறைவன் அருளால் இவர்களுக்கு தவத்தின் மிக்கோர் போற்றும்படி நம்பி ஆரூரார் தோன்றினார். அவருக்கு அழகிய சதங்கை சாத்தி அழகிய மணிகள் கொண்ட சுட்டியையும் அணிவித்து செம்பொன்னாலான அரைஞான் விளங்கிட அழகு பார்த்தார்கள். அவர் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து தெருவில் சிறுத்தேர் உருட்டி விளையாடினார். அந்நாட்டை நன்முறையில் ஆண்டு வந்த நரசிங்கமுனையர் அந்த குழந்தையிடத்தில் மிக அன்பு கொண்டு அவர் தந்தையரிடம் சென்று நட்பினால் அந்த குழந்தையை தரும்படி கேட்டார். தந்தையார் இசைந்திட நம்பியாரூரார் அரசர் பிள்ளையாக வளர்ந்த போதும் குல வழக்கப்படி தக்க வயதில் உபநயம் செய்யப்பட்டது. அவர் வயதுக்கேற்ப பல கலைகளையும் கற்று நரசிங்கமுனியார் வழி பொருட்செல்வத்தையும் பெற்று மனப்பருவத்தை அடைந்தார். சடையனார் தம் செல்வ புதல்வருக்கு ஆதிசைவர் குலத்தில் தன் மரபுக்கேற்ப புத்தூரில் இருக்கின்ற சடங்கவி சிவாச்சாரியாரிடம் அவரின் மலர்மகள் போன்ற கன்னிகையை பெண் கேட்பதற்கு பெரியவர்களை அனுப்பினார். சடங்கவி பெரியவர்கள் சொல்லை கேட்டு குலம் கோத்திரம் மரபினை அறிந்து தம் பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க இசைந்தார். சடையனார் அது கேட்டு மகிழ்ச்சி அடைந்து திருமண நாளை குறித்து அரசரின் சிறப்புக்கேற்றபடி திருமணத்தை அறிவிக்குமாறு ஓலை அனுப்பினார். மன ஓலையை பெற்ற சடங்கவியார் மனமகிழ்ந்து யாவருக்கும் அறிவித்து செய்ய வேண்டிய மங்கள பணிகளை தொடங்கினார். ஆதி சைவர்கள் பூமாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட திருமண பந்தலில் முளைதரிக்கும் சடங்கினை செய்தார்கள். மேலும் திருமணத்திற்கு முன் செய்ய வேண்டிய சடங்குகளையும் செய்தார்கள்.
திருநாவலூரில் முன்னால் செய்ய வேண்டிய சடங்குகளை செய்து நம்பியாரூருக்காக பொன்னாலான கங்கணத்தை திருக்கரத்தில் அணிவித்தார்கள். இரவிலும் பல சடங்குகளை செய்தார்கள். காலையில் சூரியன் உதித்தது. புனித நீரால் அவரை நீராட்டி அவர் திருமேனியை பலவாறு எழில்பட செய்தார்கள். அவர் நல்ல மலர் மாலைகளையும் அணிகலன்களையும் அணிந்து திருமண கோலத்தில் கொண்டார். அந்த காட்சியை கண்டவர் வியக்குமாறு அவர் திருநீர் அணிந்து இறைவனின் திருவடிகளை மனதில் நினைத்து அலங்கரிக்கப்பட்ட குதிரையின் மேல் ஏறினார். பல வகையான இசைக்கருவிகள் முழங்கின. மகளிர் விருப்பத்தோடு பல்லாண்டு பாடினார்கள். நான்மறைகள் ஒலித்தன. உறவினர்கள் பல்லக்கு முதலிய வாகனங்களில் அமர்ந்தார்கள். மங்கள வாத்தியங்களோடு மறையவர்கள் கிளம்பினார்கள். அந்த கூட்டம் புத்தூரில் வந்து சேர்ந்தது. சடங்குவியாரும் உறவினர்களும் பூர்ண கும்பங்களுடன் தூப தீபங்களுடன் மனம் வீசும் மலர்களோடும் மங்கள பொருள்களோடும் எதிர்கொண்டு வரவேற்றார்கள். சுந்தரர் வருவதை கண்டு மகளிர் அவரை காண எண்ணிலா கண்கள் வேண்டும் என்றார்கள். சடங்கவியின் மகள் மிக்க தவம் செய்தவள் என்றார்கள். சிலர் ஆடி பாடினார்கள். சிலர் அவரை புண்ணியமூர்த்தி என்றார்கள். நம்பியாரூரார் குதிரையிலிருந்து கீழே இறங்கி மணப்பந்தலில் ஓரிடத்தில் அமர்ந்தார். தொடர்ந்து என்ன நடந்தது நாளை உரையில் பார்ப்போமா? ஓ.